விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
மன அழுத்தம் யாருக்கு தான் இல்லை? சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த மன அழுத்தமானது அதிகமான தாக்கத்தை எல்லோருக்கும் ஏற்படுத்தி இருக்கின்றது. வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் ஒரு விடயம் இருக்கின்றது என்று சொன்னால் அது இந்த மன அழுத்தமாகத்தான் இருக்க முடியும். மன அழுத்தம் எதனால் ஏற்படுகின்றது? எப்போது மன அழுத்தம் அளவுக்கு அதிகமாக விபரீதமான ஒரு முடிவை எடுக்க வைக்கின்றது? எதற்காக மன அழுத்தம் எங்களுக்கு முதலில் வர வேண்டும்? மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகள் என்ன? எல்லோருக்குமே கட்டாயம் இந்த மன அழுத்தம் வருமா வராதா? மன அழுத்தம் ஏற்பட்டால் தான் தெளிவு கிடைக்குமா? இப்படி பல விடயங்களுக்கு தீர்வாகத்தான் இந்த காணொளி அமையப் போகின்றது. முதலில் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது, பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லை, பிரச்சனைகள் இல்லாமலும் வாழ்க்கை இல்லை. ஒரு பிரச்சனை ஏற்படும் போது நாங்கள் அதனை எதிர்கொள்வதற்கு, முகம் கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு கட்டாயம் ஒரு தீர்வு இருக்கும், முற்றுப்புள்ளி இருக்கும். அதனை நாங்கள் சரியாக கையாண்டோமானால் எங்களுக்கு இந்த மன அழுத்தம் என்பது ஏற்படாது. இதுதான் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கான முதல் காரணியாக அமைகின்றது. மன அழுத்தம் எல்லோருக்கும் ஏற்படுவதில்லை. பிரச்சனைகளின் அழுத்தம் தான் மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. அப்படியென்றால் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான வழி என்ன? ஒருவேளை பிரச்சனையிலிருந்து விடுபட முடியாவிட்டால், மன அழுத்தம் எங்களுக்கு ஏற்பட்டால் இதிலிருந்து எப்படி நாங்கள் வெளிவருவது என்பது தொடர்பில் பார்க்கலாம். எப்போதுமே சுவாச பயிற்சியினை மேற்கொள்ளுங்கள். ஆழ்ந்த தியானத்தில் இருப்பது மன அழுத்தத்தை குறைப்பதற்கு உதவுகின்றது. அது மட்டுமல்லாமல் உங்களை சுற்றி இருக்கின்ற நண்பர்கள் உங்களுக்கு சரியானவர்களாக, நல்லதை சொல்பவர்களாக, எந்த விதமான தீய பழக்கத்திற்கும் உங்களை தள்ளாதவர்களாக இருக்க வேண்டும். அதில் மிகவும் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். நல்ல இசையை கேளுங்கள், நல்ல விடயங்களை பாருங்கள், நல்லவற்றை ரசியுங்கள். இயற்கை காட்சிகளை அளவுக்கு அதிகமாக ரசித்தால் கூட மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதிகமாக சமூக வலைதளங்களில் நேரம் செலவிடுவதனை விட்டுவிட்டு நல்ல புத்தகங்களை எடுத்து வாசியுங்கள். உங்கள் பாடசாலை நண்பர்களோ அல்லது உங்கள் வேலைத்தளத்தில் இருக்கின்ற நண்பர்களுடனோ சேர்ந்து மைதானத்தில் நன்றாக விளையாடுங்கள். இவையெல்லாம் மன அழுத்தத்திலிருந்து எங்களை விடுவிப்பதற்கான வழிமுறைகளாக அமைகின்றது. ஒவ்வொரு நாட்டிலுமே அவரவருடைய சூழலுக்கு ஏற்ப மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு பல வழிமுறைகளை கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்படித்தான் சீனாவிலே தங்களுடைய வேலை தளத்தில் பணிச்சுமையால் ஏற்படுகின்ற மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்காக புதுவிதமான ஒரு வழிமுறையை கையாள்கின்றார்களாம். அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் நினைக்கலாம், ஏதாவது சிற்றுண்டிகளை சாப்பிடும் போது மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவார்கள் போல என்றுதானே. அதுதான் இல்லை. தங்களுடைய வேலை செய்யும் இடத்தில் இருக்கும் மேசையிலே அழகான வாழை செடியை வளர்க்கின்றார்களாம். இந்த வாழை செடியை பார்க்கும்போது தாங்கள் எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்தாலும் இந்த வாழை செடியை பார்த்த உடனேயே தங்களுடைய மன அழுத்தம் நீங்கி விடுகின்றதாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இப்போது இவர்கள் மேசையில் வாழை செடி வளர்க்கின்ற இந்த விடயமானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.